அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலானது திகழ்கிறது. இந்த கோவிலில் கடந்த 2/7/2009 அன்று மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. அதன் பின்னர் சுமார் 16 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று திங்கட்கிழமையானது மகா கும்பாபிஷேகமானது கோலாகலமாக ஜூலை 7ஆம் தேதியானது நடந்து முடிந்தது. இதற்காக கோவிலில் பல்வேறு திருப்பணிகள் செய்யப்பட்டிருக்காங்க. கடந்த 27ஆம் தேதி கணபதி பூஜையோட விழாவானது தொடங்கி, அதே போல் கடந்த 1ஆம் தேதி முதல் கோவில் உள்பிரகாரத்தில் மூலவர் பார்வதி அம்பாள், கரிய மாணிக்க விநாயகர், வள்ளி அம்பாள், தெய்வானை அம்பாள் ஆகிய தெய்வங்களுக்கு யாக பூஜைகளானது நடைபெற்றது. இந்த நிலையில பக்தர்கள் அனைவருமே கூட்டம் கூட்டமாக திருச்செந்தூருக்கு படையெடுத்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த திருச்செந்தூருக்கு நமக்கு சென்று வந்தால் என்ன பலன், இந்த கும்பாபிஷேகத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, இந்த கோவிலில் என்னென்ன அதிசயங்கள் இருக்குது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தில் பல அதிசயங்கள் நடந்திருக்குங்க. சுவாமி சண்முகர் மற்றும் பரிவார மூர்த்திகளும் கோவில் ராஜகோபுரம் அருகே 8000 சதுர அடியில் 71 ஓம குண்டங்களும், அதன் அருகே சுவாமி பெருமானுக்கு 5 ஓம குண்டங்களுமே என மொத்தம் 76 ஓம குண்டங்களுடன் மிக பிரமாண்டமாக தங்க நிறத்தில் யாகசாலையானது மண்டபம் அமைக்கப்பட்டு இருந்தது. இந்த யாகசாலையில் பல்வேறு வர்ணம் பூசி வர்ண பேப்பர் ஒட்டி சித்திரங்கள் வரையப்பட்டிருக்காங்க. மேலுமே யாகசாலை முழுவதுமே தங்க நிறத்தில் மிகவும் தரமான அட்டை ஒட்டப்பட்டிருக்காங்க. இந்த யாகசாலை மண்டபத்தில் கடந்த 1ஆம் தேதி இரவு முதல் காலை யாகசாலை பூஜையானது தொடங்கியிருக்காங்க. தினமுமே காலை மாலை என ஒவ்வொரு காலை யாகசாலை பூஜைகளுமே நடைபெற்றது. இந்த விழாவின் சிகர நிகழ்ச்சியான கும்பாபிஷேகமானது ஜூலை 7ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றதுங்க. காலை 6:15 மணிக்கு மேலே 6:50 மணிக்குள்ள ராஜகோபுரம் கும்ப கலசங்களுக்கானது மகா கும்பாபிஷேகமானது நடந்து, அதே நேரத்தில் கோவில் விமான தளத்தில் உள்ள மூலவர் சண்முகர் வள்ளி தெய்வானை பெருமாள் நடராஜர் கோபுர கலசங்களுக்கு கும்பாபிஷேகமானது நடந்தது. அதுக்கப்புறம் அனைத்து பரிவார மூர்த்தி சுவாமிகளுக்குமே கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் தமிழ் வேதங்கள் ஓதப்பட்டன. கும்பாபிஷேகம் முடிந்ததுக்கப்புறம் 20 ட்ரோகன்கள் மூலம் பக்தர்கள் மீது புனித தீர்த்தமானது தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து காலை 9 மணிக்கு சுவாம சண்முகர் சண்முக விலாச மண்டபத்தில் எழுந்திருக்கிறாரு. அங்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரத்தில் தங்க சப்ரத்தில் வள்ளி தெய்வானையுடன் இருந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தாரு. அதே போல சுவாமி குமரவிடங்க பெருமான், ஜெயந்திநாதர், வள்ளி அம்பாள், தெய்வானை அம்பல உள்ளிட்ட பரிவார மூர்த்தி சுவாமிகள் தனித்தனி சாப்பிரங்களில் எழுந்தருளி வீதி உலாவானது வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தாங்க.
விழாவை பக்தர்கள் எந்தவித நெருக்கடி இல்லாமல் காணும் வகையில் கோவில் கடற்கரையில் தடுப்பு வேலிகளானது அமைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதே போல் பல்வேறு இடங்களில் இருந்து பக்தர்கள் விழாவை நேரலையில் காணும் வகையில் LED திரைகளும் அமைக்கப்பட்டிருக்காங்க. பக்தர்கள் கடலில் பாதுகாப்பாக நீராடவும் வகையிலும் ஆழமான பகுதிக்கு செல்லாத வகையிலும் கடலில் தடுப்பு மிதவைகளானது போடப்பட்டு தீயணைப்பு மற்றும் மீன்வனத்துறையினர் படகுகள் மூலம் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் கோயில் ராஜகோபுரம், கிழக்கு கோபுரம் மற்றும் கோவில் பிரகாரம் முழுவதுமே வண்ண விளக்குகளால் அலங்கப்பட்டிருந்தாங்க. கும்பாபிஷேக விழாவை காண்பதற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூரில் குவிந்திருக்காங்க. இதனால் கோவில் விடுதிகள், தனியார் விடுதிகள் மற்றும் நகர் பகுதியில் உள்ள தனியார் விடுதிகள் அனைத்துமே நிரம்பான திருச்செந்தூர் நகரமே விழா கோலம் பூண்டிருந்ததுங்க. எங்கு பார்த்தாலுமே பக்தர்கள் தலையாகவே காட்சியளிக்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் திருச்செந்தூருக்கு சிறப்பு பஸ்களானது இயக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே திருச்செந்தூரில் தற்காலிகமாக 3 பஸ் நிலையங்களும் அமைக்கப்பட்டிருக்காங்க. அங்கிருந்து பக்தர்கள் கோவிலுக்கு அழைத்து செல்வதற்காகவும் 30 இலவச பஸ் பேருந்துகளும் இயக்கப்பட்டிருக்காங்க. சுமார் 6000 போலீசார் பாதுகாப்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. இந்த நிலையில் காலை 6:15 மணிக்கு மேலே 6:50 மணிக்குள்ள ராஜகோபுரம் கும்ப கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேகமானது சிறப்பாக நடைபெற்றது. முருகனுக்குரிய அறுபடை வீடுகளிலுமே திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையிலும் பிற 5 மலைகளாக அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலில் கோபுரமானது 9 தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் சூரனை ஆட்சி கொண்ட பின்பு தன்னோட வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவ பூஜையானது செஞ்சாரு. இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில தாமரை மலரோட அருள்கிறாரு. தலையில சிவபோகி போல ஜடா மகுடமும் தரித்திருப்பாரு. இவருக்கு இடது பின்புற சுவரில் ஒரு லிங்கமானது இருக்கிறதுங்க. இவருக்கு முதல்ல தீபாரதனை காட்டிய பின்பு முருகருக்கானது தீபாரதனை நடக்கும். சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறம் லிங்கமும் இருக்கிறது. இந்த இரு லிங்கங்களுக்குமே இருளில் இருக்கிறதுனால தீபாரணை இல்லாமல் ஒளியில மட்டுமே காண முடியும். இது தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் இருக்கிறது. இவங்களை பார்த்தீங்களா மார்கழி மாதத்தில் தேவர்கள் தரிசிக்க வருவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. சிவனுக்குரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளியிலிருந்தபடி முருகனை தரிசனம் செய்யும் போது பஞ்சலிங்க தரிசனமானது செய்ய முடியாது. மூலவர் முருகரோட இடதுபுறம் உள்ள சிறுவாயில் வழியே உள்ள நுழைந்து சுற்றி வலப்புறம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் செய்ய வார நாட்களிலும் இயலுங்க. இதற்கு கோயில் சார்பில் 5 ரூபாய் கட்டண நுழைவுச் சீட்டும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் கூட்ட நெரிசல் அதிகம் இருக்கும் சமயங்களில் இந்த நுழைவுச் சீட்டு வழங்கப்பட மாட்டாங்க.
திருச்செந்தூரில் ராஜகோபுரம் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரமானது இருக்கிறது. முருகப்பெருமான் இந்த தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில் தான் அமைத்திருக்க வேணும். ஆனால் அந்த பகுதியில் கடல் இருக்கிறதுனால மேற்குல கோபுரமானது கட்டப்பட்டிருக்காங்க. முருகன் மூலஸ்தானத்தின்படி பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருக்கிறதுனால எப்போதுமே அடைக்கப்பட்டே இருக்கிறது. கந்தசஷ்டி விழாவில் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவுல ஒரு நாள் மட்டும் இந்த வாசலானது திறக்கப்படும். அந்த வேளையில் பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாதுங்க. துண்டுகை விநாயகர் கோவில். இந்த கடற்கரை கோவிலுக்கு செல்லும் பாதையின் தொடக்கத்திலே சுமார் 3 பர்லாங்கு முன்னாடி துண்டுகை விநாயகர் கோவிலானது இருக்குங்க. இது சுப்பிரமணிய சாமி கோவிலோட உப கோயில்னு சொல்லப்படுது. முருகன் இருக்கும் இடத்தை பக்தர்களுக்கு தூண்டி காண்பிக்கும் விதமாக விநாயகர் இருக்கிறதுனால இந்த பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலில் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரைக்குமே திறந்திருக்குங்க. இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த இந்த கோவிலானது தூத்துக்குடி மாவட்டத்தில் மன்னார் வளைகுடாவை அண்டி அமைந்துள்ள இந்த கோவிலானது சென்னையிலிருந்து சுமார் 600 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சங்க இலக்கியங்களிலும் சரிங்க, சிலப்பதிகாரத்திலுமே சொல்லப்படுவது இந்த கோவிலானது 2000 அல்லது 3000 ஆண்டுகள் வரைக்குமே பழமை கொண்டதாக சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரு கோவில் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலானது அமைந்துள்ள இடமானது திருச்சிலவாய் அப்படிங்கிற ஒரு முன்னர் அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. தேவர்கள் தங்களை தொந்தரவு செஞ்ச சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டாங்க. அவங்களோட வேண்டுதலை ஏற்ற சிவன் தன்னோட நெற்றிக்கண்ணில் இருந்து 6 பொறிகளையுமே உண்டாக்கினாரு. அதிலிருந்து முருகப்பெருமானானவர் தோன்றினார். அதன் பின் சிவபெருமானின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை அழிக்க இங்கு வந்தார். இந்த வேளையில முருகப்பெருமானோட தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் இந்த தலத்துல தவம் இருந்தாரு. அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இந்த இடத்துல தங்கினாரு. அவர் மூலமாக அசுரர்களோட வரலாறையும் தெரிந்து கொண்டாங்க. அப்போது தன்னோட படைத்தளபதிகளான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பினாங்க. அவன் கேட்கவில்லை. அதுக்கப்புறம் முருகன் தன்னோட படைகளுடன் சென்று அவனை வதம் செஞ்சாரு. வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இந்த இடத்துல எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டாரு. அதன்படியே முருகனும் இங்கே தங்கினாரு. அதன் பின்பு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவில் எழுப்பதாகவும் சொல்லப்படுது. முருகப்பெருமான் சூரனை வெற்றி பெற்று ஆட்சி கொண்டதனால இவர் செந்தில்நாதர் எனவும் அழைக்கப்பட்டாரு. பிற்காலத்தில் இந்த பெயரானது செந்தில்நாதர் என மருவியது. தலமும் திரிவெந்தியபுரம் செயந்தி வெற்றி என அழைக்கப்பெற்று திருச்செந்தூர் என மருவியதாகவும் சொல்லப்படுது. முருகனுக்குரிய அறுபடை வீடுகள்லையுமே திருச்செந்தூரில் மட்டும் கடற்கரையிலும் பிற 5மே மலைப்பகுதியாக அமைந்துள்ளது இன்னும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலோட கோபுரமானது 9 தளங்களை கொண்டதாகவும் சிறப்பாகவும் அமைக்கப்பட்டிருக்காங்க.
இந்த கோவிலுக்கு நீங்கள் ஒரு டைம் போயிட்டு வாங்க, உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். என்ன நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் திருச்செந்தூர் முருகன் கோவில் கும்பாபிஷேகம் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது திருச்செந்தூர் முருகன் கோவில் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். All views, thank you.